Birthday, நான் முஸ்லிம்ஸ் ஃபெஸ்டிவல்ஸ், முஹர்ரம், மீலாது நபி போன்ற அக்கேஷன்களின் ஃபுட் ஆர்டர்ஸ் எடுக்கலாமா? மெஹந்தி மேக்கப் ஆர்டிஸ்ட் அவர்களின் ஒர்க்ஸுகளை சோசியல் மீடியாவில் போஸ்ட் செய்வது கூடுமா? ரெண்டு கேள்வி. முதலாவது, மார்க்கத்திற்கு முரணான காரியங்களை செய்யக்கூடியவர்களுக்கு உணவு சப்ளை செய்யலாமா? வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உதுவான். அல்லாஹ் சொல்லுகிறான், நீங்கள் பாவத்திற்கும் வரம்பு மீறலுக்கும் உதவாதீர்கள். அப்போ அந்த மாதிரி ஃபுட் ஆர்டர்ஸ் எடுக்கிறது இருக்குது, அது பாவத்திற்கு உதவுவதில் இருக்குது. தெளிவாக மார்க்கத்துக்கு முரணான அதை இன்னும் அவங்க சிறந்த முறையில் செய்வதற்கு பர்த்டேல வரக்கூடியவங்க இன்னும் நல்லா டேஸ்ட்டாக சமைச்சு கொடுத்தாங்க அப்படின்னு. எப்படி பர்த்டேக்கு வந்திருக்காங்க, அவங்களுக்கு யாருங்க சாப்பாடு? இந்தா நம்ம பாய் தான், அஸ்-சலஃபி, சலஃபை பின்பற்றுகிறார், மாஷா அல்லாஹ், அவர் சப்ளை செய்தார். இப்போ அந்த மாதிரி நான் செய்தேன்னா என்ன நினைப்பீங்க? இவர் பயான் பேசுவாருங்க, பர்த்டேலாம் கூடாது, ஹராமு, செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாருங்க. ஆனால் அவர் வந்து பிரியாணி மாஸ்டர் வச்சிருக்காரு பாருங்க, அவர் கம்பெனியில் ஆர்டர் கொடுங்க பர்த்டேக்கு, உடனே சப்ளை செய்துட்டு ஐம்பது கிலோ பிரியாணி அருமையாக டெலிவரி பண்ணுவார். சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் இன்னைக்கு மதியம் சாப்பிட்ட சாப்பாடெல்லாம் விஷயமே இல்லை, பர்த்டேக்கு அவர் சாப் சம சப்ளை பண்ணார் பாருங்க, அதுதாங்க சூப்பர்னு சொல்லுவீங்களா இல்லையா? அப்போ பேசுறது இந்த பக்கம் மார்க்கம், அந்த பக்கம் பர்த்டேக்கு கொண்டாட்டம். அந்த கொண்டாட்டங்கிறது கொண்டாடுறவங்களுக்கு ஹெல்ப் பண்றவரும் சேர்ந்து கொண்டாடுறாரு. ஏன்னா இவருக்கு என்ன கொண்டாட்டம், இவருக்கு என்ன கொண்டாட்டம்? இன்கம், லாபம். வியாபாரம் வந்துட்டா அது தனியா வைங்க, அது பயானுக்கு. இது வந்து பயான் பேசணும்னா அதுக்கு சக்தி வேணுமா இல்லையா? அப்பதானே சம்பாதிச்சாதானே சக்தி இருக்கும் அப்படிங்கிற ஆயிடுமா இல்லையா? ஆக இதெல்லாம் நாம ஏன் இதுல தடுமாறுறோம் அப்படின்னு கேட்டா, நமக்கு முதல்ல இதன் மீது வெறுப்பு இல்லை. அது வெறுப்பு வந்தாலும் அந்த வருமானம் மீது நமக்கு வெறுப்பு இல்லை, அல்லது அதுல நமக்கு சந்தேகம் வந்துடுது. ஆகவே ஷேக் ஃபௌசான் குறிப்பிடுறாங்க, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம பார்த்த அதே செய்தியில, ஒருவருக்கு அவர்கள் செய்யக்கூடிய காரியங்களில் ஹராமானவை, மார்க்கத்து முரணானவை இருக்கின்றதா இல்லையா என்பதில் அவருக்கு சந்தேகம் வந்தாலும் அவர் அவர்களுக்கு உதவுவதை நிறுத்தி கொள்ளட்டும், அதன் மூலமாக அவர்களிடம் லாபம் சம்பாதிப்பதை நிறுத்திக் கொள்ளட்டும். ஏன்? சந்தேகமானதை பின்பற்றக்கூடாது இல்லையா? சந்தேகமானதை பின்பற்றக்கூடாதுன்னு சொன்னா சந்தேகத்தை பின்பற்ற வேணாம்னு சொல்லி சந்தேகத்தை விட்டுட்டு பின்பற்றுறாங்க. இது எப்படி நம்முடைய பழக்கம் வந்துருச்சுன்னா, சந்தேகமான சந்தேகப்பட வேணாங்க.
அப்படி நினைங்க. ஒருத்தர் மேல சந்தேகம் வந்துருச்சு, இவர் இந்த பொருளை நம்ம வாங்கிட்டு போனார்னா இவர் எதுக்கு பயன்படுத்துவாரு அப்படின்னு சந்தேகம் வந்துருச்சு. அப்போ விற்கலாமா? கூடாது. இப்போ ஸ்பை கேமரா இருக்குது. ஸ்பை கேமராவை சில நல்ல நோக்கங்களுக்காக பயன்படுத்துறவங்களும் இருப்பாங்க. இன்னொருத்தன் ஹராமான நோக்கத்துக்கு பயன்படுத்துறவங்க இருப்பான். யாருக்கு விற்பனை செய்யப்படுதுங்கிறதெல்லாம் கவன கவனத்தில் வச்சு தானே அந்த ஸ்பை கேமரா விற்கணும். அது முதல்ல ஸ்பை கேமரா உண்மையிலே அது பிரச்சனைக்குரிய கேமரா. ஏன்னா ஸ்பை பண்றதே வந்து முதல்ல ஒரு ஹராமான விஷயம். ஆனா விதிவிலக்கா சில நேரத்தில் அந்த ஸ்பை பண்றது தேவைப்படலாம். அது ஒரு அரசாங்கத்துக்கு தேவைப்படலாம், அல்லது ஒருத்தன் ஒரு தீமையை கண்டுபிடிக்க தேவைப்படலாம். பிளாக்மெயில் பண்றதுக்கு இல்ல, தீமையை கண்டுபிடிக்க தேவையிடலாம். அப்போ விற்கிற இந்த ஸ்பை கேமராவை யாருக்கு விற்கணுங்கிறவருக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு, இவருக்கு விற்கலாமா வேண்டாமானா இவர் விற்கக்கூடாது முதல்ல அந்த டைம்ல. இல்ல இல்ல அந்த சந்தேகம்லாம் வேணாம், நல்ல எண்ணம் வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வித்துறக்கூடாது. ஏன்னா அவர் அதுக்கு பிறகு ஹராமான காரியத்துக்கு அந்த கேமராவை பயன்படுத்திட்டா என்ன ஆகும்? அந்த பாவம் இவருக்கு தான் வந்து சேரும். அது போலத்தான் நமக்கு நல்லாவே தெரியுது, நமக்கு பர்த்டே ஆர்டரு, நான் முஸ்லீம் ஃபெஸ்டிவல்ஸோட ஆர்டரு, மொஹர்ரம் கொண்டாட்டம், அதுக்கு தான் இந்த சாப்பாடு கட்டுறது, மீலாது நபி அப்படி கொண்டாடுறாங்க. பிதஅத்து, பிதஅத்துக்கு நம்ம எப்படி சப்ளை செய்ய முடியும்? ஹராமானதுக்கு செய்ய முடியாது. இதே ஒரு கல்யாணம் நடக்குது, அங்க மார்க்கத்து அனுமதிக்கப்பட்டது, கல்யாணம் நிக்காகங்கிறது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டது. அங்க சாப்பாடு ஆர்டர் கொடுத்துருக்காங்க, இத்தனை கிலோ பிரியாணிங்க, சிக்கன் சிட்டி வேணுங்க, ராய்த்தா இருக்கணுங்க, அல்வா இருக்கணுங்க, ஏதோ சொல்றாங்க. அது பிரச்சனை இல்லை, உண்மையா இல்லையா? ஆனால் ஒரு கொண்டாட்டம்ங்கிறதுல அந்த நோக்கமே, அதோடைய பேஸ்மெண்ட் அடித்தளமே பிரச்சனைக்குரியதா, மார்க்கத்துக்கு முரணானதா இருந்தா நாம் அதை செய்யக்கூடாது, அவர்களுக்கு சப்ளை செய்யக்கூடாது. நாம் அப்போ அல்லாஹ்வுக்காக எனக்கு அந்த வருமானம் வேணாம், அல்லாஹ் எனக்கு ஹலாலான முறையில் வருமானம் கொடுப்பான், நான் இந்த பாவத்திற்கு உதவ விரும்பல, அதுல எனக்கு லாபமும் வேண்டாம்னு நினைக்கணும். அந்த லாபம் எனக்கு வேணாம்னு நினைக்கணும், அல்லாஹ்வுக்காக பொருந்திக் கொள்ளணும். சரியா? ஏன்னா அந்த நேரத்துல ஷைத்தான் என்ன செய்வான், தடுமாற வைப்பான். நல்ல ஆர்டருங்க வராமல் இருந்தது, திடீர்னு இந்த ஆர்டர் வந்துச்சு, இப்போ பார்த்து இப்படி ஒரு சட்டமால இந்த கேள்வியே கேட்டுறக்கூடாது அப்படின்னு கேட்டவங்கள சொல்லலை, கேட்ட கேட்டவங்கள சொல்லலை. பொதுவா மனிதன் எப்படி, மனிதனுடைய தடுமாற்றம் அப்படின்னா, முதல்ல இந்த கேள்வி கேட்காம இருக்கணும். கேள்வி கேட்டு மாட்டிக்கிட்டோமே இப்ப அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. உண்மையில நம்ம ஏன் கேள்வி கேட்கிறோம்னா அல்லாஹ்வுக்காக கேட்கிறோம், மார்க்கத்துக்காக கேட்கிறோம். மார்க்கத்தில் ஒன்று கூடுமா கூடாது, வெட்டொன்று துண்டு கிளியர் கிளியரா தெரிஞ்சுக்கணும். அல் ஹலாலு பையின் வல் ஹராமு பையின். ஹலாலும் தெளிவானது, ஹராமும் தெளிவானது. ஆனா பைனஹுமா, அதுக்கு மத்தியில சுபஹாத் இருக்குது. சுபஹாத்துங்கிறது சந்தேகங்கள் இருக்கும். ஆனா அந்த சந்தேகங்களை தெளிவு பெறுவது எப்படின்னா கல்வி உள்ளவரிடம் நம்ம கேட்டு தெரிந்து கொள்ளணும். அப்ப நோக்கம் என்ன?
ஹராமா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறது அங்க நோக்கம். சுபுஹாத்ங்கிற சந்தேகங்கள், அனுமானங்கள், குழப்பங்கள் நமக்கு வந்துருச்சுன்னா அதுல ஒரு முடிவை எட்டுவதற்கு தான் நம்ம கேள்வி மற்றவங்கள்ட்ட வைக்கிறோம். எது? கல்வி உள்ளவங்கள்ட்ட வைத்து இது ஹலால் தானான்னு உறுதியா சொல்லுங்க, அல்ல ஹராமா உறுதியா சொல்லுங்க அப்படின்னு வைக்கிறோம். அப்ப அந்த நோக்கத்தின்படி தான் நாம இதை பார்க்கணும். அடுத்தது, இந்த மெஹதி மேக்கப் ஆர்டிஸ்டுகள் வந்து தங்களுடைய ஒர்க்ஸ்களை போடுறாங்க, அப்போ அது வந்து மார்க்கத்தில் கூடுமா அப்படிங்க. முதல்ல மெஹந்தி அப்படிங்கிறது பெண்களுக்குரிய அலங்கார விஷயங்கள். இந்த அலங்காரங்கள் ஒரு விளம்பரத்திற்காக அது இந்த மாதிரி நாங்கள் மெஹந்தி போடுறோம்னு காட்டுவது தான் நோக்கம் என்றால், அப்போது அதில் ஒரு பெண்ணுடைய அவயங்களை காட்டக்கூடிய ஈர்ப்பை ஏற்படுத்தக்கூடாது. மெஹந்தி மெஹந்தி போடப்பட்ட அவயம், அது அவயம்னா பார்ட்ஸ், கைகள், என்னது முகம், அல்லது முகத்தில் மெஹந்தி போட மாட்டாங்கல்ல, தலையில தான் போடுவாங்கல்ல, அப்புறம் காலு, கை காலு இந்த மாதிரி தானே. அப்போ வந்து இந்த மாதிரி உடல் உறுப்புகளை வெளிப்படுத்தலாமானா வெளிப்படுத்துறதை தவிர்க்கணும். ஏன்னா அது எல்லாமே பெண்ணுடைய உறுப்புகளை இப்படி வெளிப்படுத்தக்கூடிய நோக்கத்தில் அது அந்த வீடியோஸ் அந்த ஃபோட்டோஸ் இருக்கும்போது அது ஒன்லி பெண்களுக்கு மட்டும் காட்டப்படுவதா இருந்தா அது அனுமதிக்கப்படும். ஏன்னா கையை காட்டுறாங்க, ஒரு பெண் இன்னொரு பெண்ணை காட்டும் மார்க்கத்தில் அனுமதிக்கப்படுது. ஆனால் ஒரு பெண் தன்னுடைய கையை காட்டும் விதமாக வீடியோஸ் போட்டுக்கிட்டு இருக்கிறது இருக்குல்ல, அது முதல்ல இவ்வளோ அழகான கை, இந்த பெண் எப்படி அழகா இருப்பா, எவ்வளோ அழகா இருப்பா அப்படிங்கிற ஒரு ஃபித்னாவை கொண்டு வரக்கூடியவை. ரசூல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சுன்னாவிலிருந்து நமக்கு ஆதார ஹதீஸ்ல இருக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடம் ஒரு பெண் ஒரு பொருளை கை நீட்டுறாங்க. அப்போ அவங்களுடைய கை என்னது வெறுங்கையாக இருக்கிறத பார்க்குறாங்க. சரியா? இப்போ அது ஆணுடைய கையா பெண்ணுடைய கையான்னு ரசூலுல்லாஹ்வுக்கு புரிஞ்சுக்க முடியல. சரியா? அப்போ பெண்ணுடைய கையா இருந்தா அது மெஹந்தி போடப்பட்டிருக்கும். ஆனால் நீட்டப்பட்டது பெண்ணுடைய கைதான், மெஹந்தி போடலை. அப்ப பெண்ணுடைய கைதான் என்பதற்கு அது ஒரு அடையாளமா இருக்குது. அப்போ அந்த கை யதார்த்தமாக காட்டப்பட்டால் ஒரு ஆண் அவள் அவள் ஒரு பெண் என்று தெரிந்து கொள்வான். யதார்த்தம் அதுதான் அதனுடைய லாஜிக். அப்போ அந்த கை ரொம்ப அழகா இருக்கும். ஏன்னா ஆண் ஒரு காலும் மெஹந்தி போட மாட்டான், பெண்ணு தான் போடுவாள். பெண்ணுக்கு மட்டும்தான் மார்க்க அனுமதிச்சிருக்குது. சரி, இந்த கை யாருக்கு காட்டப்படணும்? கணவனுக்கு தான் காட்டப்படணும். அல்ல மகரமானவங்கள்ட்ட காட்ட. ஒரு த ஒரு மகள் தன்னுடைய தந்தையிட்ட அத்தா நல்லா இருக்குதா அப்படின்னு காட்டலாம், கையை காட்டலாம், தப்பு இல்லை. அப்போ இந்த எல்லை, இந்த வரம்பை தாண்டி போகிற நிலை எங்க நடக்குதுன்னு கேட்டால் சோசியல் மீடியாவில் நடக்குது.
இதுல ரெண்டு பிரச்சனை. ஒன்று, நாம வந்து பெண்களுக்கு தான் அந்த வீடியோஸ் போடுறோம், ஆண்கள் பார்க்கறதுக்கு நாம என்ன செய்ய, அவங்க பார்வையை தாழ்த்திக்க வேண்டியதானேன்னு சொல்றது. இந்த ஆர்கியூமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பெண் இன்னைக்கு வந்து என்னது ஆடை, சாதாரண ஆடையில் ஹிஜாப் இல்லாமல் அல்ல முகம் மறைக்காம வந்து ஒரு வீடியோவை போட்டுட்டு ஒரு பயானும் பண்ணிட்டு ஹிஜாபுடைய சிறப்பெல்லாம் அதுலேயே பேசிட்டு ஹிஜாபுடைய சிறப்பெல்லாம் அதுலேயே பேசிட்டு அந்த பெண் இப்படி முகம் திறந்து தன்னுடைய அழகு வெளிப்படுத்தும் விதமாக காட்டிட்டு இப்படி செய்யறது மார்க்கத்துலன்னா நீங்க பார்வை தாழ்த்திக்க வேண்டியதானுங்க, நீங்க பார்க்காம அது கரெக்டு தான். ஆனா பார்வை தாழ்த்துறதுக்கு முன்னாடி காட்டப்பட்டதுக்கு என்ன பதில்? பார்வை தாழ்த்துறதுக்கு முன்னாடி பார்க்கப்பட்டதுக்கு ஒரு ஆண் அதுல வந்து அவனுக்கு ஃபித்னா ஏற்படுறதுக்கு என்ன, அது முதல் பார்வை தான். அந்த முதல் பார்வையே ஃபித்னா வருது, ரெண்டாவது பார்வைக்கு அது தூண்டுறது. அப்ப என்ன பண்றது? ரெண்டாவது பார்வைக்கு தூண்டுவதற்கு ஒரு காரணமாக ஆயிடுறது இல்லையா? அப்ப அந்த நேரத்துல அதே ஆர்குமெண்ட் அங்கேயே வந்து நிக்குது. நீங்க கையை வந்து நீங்க கையை பாக்குறீங்க, மெஹந்தி குரூப்னாவே ஸ்கிப் பண்ணிருங்கன்னு. ஆனா அங்க ஸ்கிப் பண்ற மாதிரி சோசியல் மீடியா இருக்கிறது இல்லை யதார்த்தமா, சரியா? அது நம்ம தள்ளிட்டு போனா இது பெண்களுக்குள்ள பகுதி, பெண்களுடைய ஏரியா இது அப்படின்னு சொல்லிட்டு தான் யதார்த்தம், அதுதான் சரி. ஆனால் பெண்களுக்குள்ள மட்டும் இருந்தா அது பிரச்சனை இல்லை. ஆனா சோசியல் மீடியா அப்படி இல்லை. இதுல வந்து ஃபித்னா யாருக்கு வந்து சேருது? முதல்ல பெண்ணுக்கே தான் ஃபித்னா வந்து சேருது. ஆணுக்கு ஒரு ஃபித்னானா அது பெண்ணை பாதிக்கும். ஆண் ஃபித்னாவுக்கு ஆளாகும் போதெல்லாம் பெண்ணை தாக்கத்தான் செய்கிறான். பெண்ணை தாக்குகிறான்னா எல்லாரும் ஒரே மாதிரி ஆண்கள் இருக்க மாட்டாங்க, சைத்தானும் இருப்பான். அப்போ அவன் வந்து உன் கையை இவ்வளோ அழகா இருக்குன்னா நீ எவ்வளோ அழகா இருப்ப அப்படின்னு நான் கற்பனை பண்றேன் அப்படிமா, அவன் அதுல ஒரு கமெண்ட்டே போடுவான். அப்ப இந்த விஷயங்களை எல்லாம் ஒரு முஸ்லீம் பெண் எதிர்கொள்றது எவ்வளோ பெரிய ஃபித்னா. அதுல வரக்கூடிய மற்ற குழப்பங்கள், அதை பார்க்கக்கூடிய மற்ற ஆண்களுக்கு வரக்கூடிய குழப்பங்கள், அதுல வேற நாலு சைத்தான் வந்து அதுக்கு லைக் போடுவான், எப்படி இன்னொரு சைத்தான் வந்து ஹார்ட் போடுவான், இது இன்னொருத்தன் சிரிப்பான். இப்ப இத்தனை ஃபித்னாவுக்கு மத்தியில ஒரு முஸ்லீம் பெண் இந்த பிசினஸ் செய்ய முடியுமா? இந்த ஃபித்னாலாம் இல்லாம செய்யணும்னா மெஹந்தி போடுகிறோம், உங்கள் பெண்களுக்கான அழகான டிசைன்ஸ் நாங்கள் போடுவோம், டிசைன்ஸ் இருந்தா இதாங்க, நோட் புக்கை பார்த்துங்கன்னு சொல்லிட்டு படத்தை அந்த டிசைன்ஸ் படத்தை முடிஞ்சு போச்சு, சரியா? இப்போ கடைகள்ல நான் ஒரு ஆர்குமெண்ட்டை வைக்கிறேன். கடைகள்ல முந்தைய காலத்துல வந்து மெஹந்தி டிசைன்ஸை வந்து பேப்பர் பேப்பராக வந்து ஒரு நோட் புக் மாதிரி அதை கிழிச்சு கூட கொடுப்பாங்க. இந்த டிசைன் நல்லா இருக்கு அப்படின்னா கிழிச்சுட்டு வாங்கிட்டு வந்துருவாங்க. பெண்கள் அதை வந்து கையில ஒரு அளவுக்கு அதை அதை வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து பூசி அந்த இதை அச்சை எடுப்பாங்க, உடனே அது ஒட்டியிருக்கும், இது மாதிரி இருக்கும். இந்த டிசைன்ஸை பார்க்கறது, அது அந்த டிசைன்ஸ் மாதிரி போட நினைக்கிறது ஒரு பெண்ணுடைய விஷயத்துல ஒரு தப்பும் இல்லை. அதுக்கு வந்து இப்போ சொல்றாங்கல்ல மெஹந்தி டிசைன்ஸ் போற ஒரு ஆர்டிஸ்ட், அந்த ஆர்டிஸ்டையே கொண்டு போய் கடையில நிக்க வச்சு இந்த பாருங்க இந்த பாருங்கன்னு ஒவ்வொரு பெண்ணும் தன்னுடைய போட்டிருக்கிற கையெல்லாம் காட்டணுமா அங்க வரக்கூடிய பெண்களுக்கு?
அதோடைய தேவை இல்லை இல்லையா? அந்த மாதிரி இடத்துல நாம் சில முடிவுகளை எடுத்தாக வேண்டிய நிர்பந்தம் இருக்கு. அப்போ இந்த மாதிரி நாம வந்து எப்படி, அதாவது மார்க்க வரம்புகள் அது ஃபித்னாவாகாம இருக்கிறது. வெறும் கை, அப்ப கைங்கிறது வந்து ஒரு பிரச்சனை இல்லைல்ல. முகம் கைகள் திறக்கப்படுறதுக்கு மார்க்க திறமை, கை திறக்கப்படுவதற்கு ஒரு சட்ட ரீதியாக கருத்து வேறுபாடு ரீதியாக முகத்தையும் கையும் திறந்து கொள்வது அனுமதின்னு ஒரு ஆர்குமெண்ட்டை வச்சு பார்த்தா கூட அதுல ஒரு கேள்வி என்ன எழுதுன்னு கேட்டா, அது வெறுங்கை தானே தவிர அழகுபடுத்தப்பட்ட மருதாணி கை அல்ல. உண்மையா இல்லையா? முகம் திறக்கப்படுதல் அப்படிங்கிற ஒரு சட்டத்தையே ஒருத்தர் உலமாவிடம் இருக்கக்கூடிய கருத்துப்பாடு அடிப்படையாக வச்சு முகம் திறக்கிறது எனக்கு மார்க்கத்தில் அனுமதி உண்டுதான் என்ன, அந்த முகத்தை வந்து நல்லா அழகா கண்களை மையிட்டு உதட்டுக்கு சாயம் பூசி இது எல்லாம் செய்து பல பலன்னு அதுக்கு வந்து அந்த என்னென்னமோ பவுட்ரு, ரோஸ் பவுடர், அந்த பவுடர் இந்த பவுடர்லாம் அடித்து இப்படி முகத்தை காட்டுறதுக்கு அனுமதி இருக்கா? அப்படி முகம் திறக்கிறதுக்கு அனுமதி இருக்குன்னே நினைச்சா கூட இன்னைக்கு அதான் ஷேக் அல்பானியுடைய ஒரு ஃபத்வா படித்த சமீபத்தில், ஒரு பெண் அலங்கரித்துக் கொள்ளுதல் என்பது அவள் அணியக்கூடிய ஹிஜாபுக்கு எதிரானதுங்கிறாங்க. எப்படி அலங்கரித்துக் கொள்வது என்ன? சீவி சிங்காரிச்சு எல்லாம் முகம் அது. ஷேக் அல்பானி முகம் திறப்பது மார்க்கத்துல அவங்க அவங்க வந்து கட்டாயம் அல்லங்கிற நிலைப்பாடு இருந்தவங்க. கட்டாயம் அல்ல, அது வாஜிபுலா வராது, வேணா பேணுதல் சிறந்தது அப்படின்னு தான் சொல்லலாம், ஆனா கட்டாயப்படுத்த முடியாது அப்படிங்கிற நிலைப்பாடு ஷேக் அல்பானி தெரிஞ்சு. அது தவறான கருத்து, அவங்களுடைய தவறான புரிதல் அப்படின்னு வேற சில அறிஞர்கள் அதுக்கு மறுப்பளிச்சிருக்கிறாங்க மற்ற உலமாக்கள். அல்லாஹ் மிக அறிந்தவன். ஆனால் அதே ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் சொன்னாங்க, அலங்கரித்துக் கொள்வது என்பது முழுக்க ஹிஜாப் அணிவதும் அலங்கரித்துக் கொள்ளும் ஒன்றோடு ஒன்று சேராது, ரெண்டும் ஒன்று கொண்டு எதிரானது. அலங்கரித்துக் கொள்வது இயல்புல இருக்கிறது வேற, இயல்பாக இருக்கிறது வேற, அலங்கரித்துக் கொள்வது முகம் திறக்க எனக்கு அனுமதி இருக்குன்னு சொல்லிட்டு அலங்கரித்துக் கொள்றது எப்படி கூடும்? அதே போலதான் கை திறப்பது அனுமதி இருக்குங்கிறதுக்காக நாம அந்த மருதாணி அழகோடு விதவிதமா அழகழகா அந்த கையை காட்டுவது எப்படி கூடும்? அவை அதையெல்லாம் தவிர்க்கிறது தான் மிகச்சிறந்தது. டிசைனை தான் காட்டணும். இந்த மாதிரி டிசைன் நாங்கள் போடுவோம், அது ரொம்ப நேச்சுரா இருக்கணும், அந்த கை வந்து அப்படியே வீடியோவில் அப்படி வந்து இப்படி இப்படி காட்டணும், அப்படி இப்படியும் காட்டணும், அதில் ஒரு சில மேஜிக்லாம் இருக்கணும் அப்படின்னு நினைச்சா என்னாச்சு? அது பெண்களை பெண்களுக்கு மட்டுமே ஒரு குழு இருந்து அது பெண்கள் மட்டும்தான் மேனேஜ் பண்ணுறாங்க, பெண்களுக்கு மட்டும்தான் அது காட்டப்படுதுன்னா அது வேற. அந்த மேஜிக்கை வந்து அழகுபடுத்தி பெண்கள்கிட்ட காட்டலாம், இங்கே பாருங்க இந்த மாதிரி அழகாக இருக்கும், என் கையை பார்த்தீங்களா, இந்த மாதிரி போட்டுட்டு போங்க, உங்கள் புருஷனுக்கும் ரொம்ப பிடிக்கும் சொல்லிட்டு போங்க, அது தப்பு இல்லை. கணவருக்கு இந்த மாதிரி அவருக்கு பிடிச்ச மாதிரி இந்த மாதிரி அலங்கரித்து கொள்ளுங்க, க ஆண்களுக்கு அது பிடிக்கும், க மனைவி இப்படி இருந்தால் தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்க, தப்பு இல்லை. ஆக இந்த மாதிரி அது சில விஷயங்கள் நான் ஒரு நோட்ஸே தரேன், டிப்ஸ் தரேன். உதாரணத்துக்கு ஒரு எனது மருதாணி ஆர்டிஸ்ட் ஒருத்தர், சரி எப்படி பிஸ்னஸ் பண்ணலாம்? ஃபர்ஸ்ட் பாயிண்ட், அல்லாஹ் பெண்களை அழகாக படைத்திருக்கிறான், ஆகவே அவர்கள் தங்களை மறைத்து கொள்ள வேண்டும். ஆனால் தங்களுடைய கணவர் அவங்களுக்கு தன்னுடைய அழகை வெளிப்படுத்துவதை கூடுதல் அழகை காட்டலாம், அதுல ஒண்ணு மருதாணி. இந்த மாதிரி ஒரு டிப்ஸ். அதே மாதிரி கணவருக்கு பிடித்த மாதிரி நடந்து கொள்றதோடைய சில விஷயங்கள், இந்த மாதிரி ஒரு நயமாக அது ஒரு நாசுக்காக சொல்லக்கூடியதாக இருக்கலாம். இந்த மாதிரி அதே மாதிரி டிசைன்ஸுடைய படங்கள் காட்டுறது கொள்றது அது, அல்லது வந்து அவங்களுக்கு இந்த மாதிரி நாங்கள் உங்களுடைய நீங்கள் எங்களுடைய டைரக்ட் கான்டாக்ட் வந்தீங்கன்னா நீங்கள் பெண்கள் தானான்னு இறுதி உறுதி செய்துட்டு நாங்கள் அந்த மாதிரி ஃபோட்டோஸ் உங்களுக்கு அனுப்புகிறோம், அந்த கையுடைய ஃபோட்டோவை நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க, அந்த பெண்ணுக்கு மட்டும் நீங்கள் அந்த மாதிரி பார்த்துக்குங்க. இல்லாட்டி நீங்கள் லைவில் வாங்க, உதாரணத்துக்கு வீடியோ கால் வாங்க, நீங்கள் கால் பண்ணும்போது நாங்கள் அட்டன் பண்ணிவிட்டு கைகளை காட்டுறோம், இந்த மாதிரி இருக்கும் பரவாயில்லையா உங்களுக்கு நான் பிடிச்சிருக்குதான்னு சொல்லுங்கள். அதுக்கு பிறகு அந்த இதை நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் வந்து போட்டு விட்றோம். இந்த மாதிரி பல வழிகளில் ஆல்டர்னேட்டிவ்ஸை நாமளாக உருவாக்கி கொள்ளணும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா அதில் பரக்கத்தை வச்சுருப்பான். மார்க்கத்தில் மருதாணி போடுவது கூடாத காரியம் இல்லை, ஆனால் அது ஃபித்னாவை ஏற்படுத்தாத விதத்தில் சோசியல் மீடியாங்கிற மாதிரி இடத்துல வரும்போது மிக கவனமாக இருந்து கொள்ளணும் நாம் நம்புகிறோம். அல்லாஹ் மிக அறிந்தவன்.